வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று முப்பதாம் திகதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகள், எரிபொருள், பெட்ரோலிய உற்பத்தி பொருட்கள், எரிவாயு விநியோகம் அல்லது பகிர்ந்தளிப்பு உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன. அத்தியாவசிய பொது சேவைகள் சட்டத்தின் விதிகளுக்கு அமைய ஜனாதிபதியால் குறித்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி மருத்துவமனைகள், பராமரிப்பு நிலையங்கள், மருந்தகங்கள் மற்றும் இதுபோன்ற நிறுவனங்களில் நோயாளர்களை பராமரித்தல், அனுமதித்தல், பாதுகாத்தல், உணவளித்தல் மற்றும் சிகிச்சை அளித்தல் தொடர்பான அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன. ஆம்புலன்ஸ் சேவைகள், பயணிகள் அல்லது பொருட்கள் போக்குவரத்துக்கான பொது போக்குவரத்து சேவைகள், நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு தொடர்புடைய சேவைகள், உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்குதல், பாதுகாத்தல் மற்றும் விநியோகித்தல் தொடர்பான சேவைகள் அனைத்து மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் மற்றும் களமட்ட அதிகாரிகளால் ஆற்றப்பட வேண்டிய அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கை மத்திய வங்கி உட்பட அனைத்து அரச வங்கிகள் மற்றும் காப்புறுதி சேவைகள் உள்ளூராட்சி நிறுவனங்களினால் முன்னெடுக்கப்படுகின்ற நீர்வளங்கள், மின்சாரம், கழிவுநீர் அகற்றும் முறைமை, தீயணைப்பு, கழிவு சுத்திகரிப்பு மற்றும் குப்பை அகற்றுதல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சூறாவளி வீசும் நேரத்தை விட அது ஓய்ந்த பின்னரான காலப்பகுதியே அதிகளவான உயிரிழப்புகள் ஏற்படுவதாக அண்மை கால ஆய்வு முடிவுகள் தெரிவிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பொலன்னறுவை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், ஆஸ்திரேலியாவின் மொனாஸ் பல்கலைக்கழகம் மேற்கொண்ட ஆய்வு அறிக்கையை மேற்கோள் காட்டியே இதனை தெரிவித்துள்ளார். மொனாஸ் பல்கலைக்கழகமானது இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் ஒன்பது நாடுகளில் இடம்பெற்ற சுமார் பதினைந்து மில்லியன் மரணங்களை அடிப்படையாக கொண்டு இந்த விரிவான ஆய்வை முன்னெடுத்துள்ளது. சூறாவளி காற்றின் நேரடி தாக்கத்தினால் பலியாகும் நபர்களின் எண்ணிக்கையை விட சூறாவளி ஓய்ந்த பின்னரான காலப்பகுதியில் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையே மிகவும் அதிகமாக உள்ளதாகவும் அந்த ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது.
சூறாவளிக்கு பின்னர் ஏற்படும் தொற்று நோய்கள், போதிய மருத்துவ வசதியின்மை, வாழ்வாதார பாதிப்புகள் மற்றும் உட்கட்டமைப்பு சீர்குலைவு போன்ற காரணிகள் இவ்வாறான அதிகப்படியான உயிரிழப்புகளுக்கு வழிவகுப்பதாக அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. இந்த ஆய்வு முடிவுகளை நாம் பாடமாக கற்றுக்கொள்ள வேண்டும். சூறாவளி வீசும் போது மாத்திரமின்றி அது ஓய்ந்த பின்னரும் மக்களின் பாதுகாப்பையும் சுகாதாரத்தையும் உறுதிப்படுத்துவதில் அரசாங்கம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தற்போது மகர சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் உயிருக்கு மாபெரும் ஆபத்து ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக முன்னாள் ஆளுநரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேன் ராகவன் கவலை தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர், டக்ளஸ் தேவானந்தா கடந்த காலங்களில் தனது அரசியல் எதிரிகளால், குறிப்பாக விடுதலை புலிகளால் மேற்கொள்ளப்பட்ட பத்திற்கும் மேற்பட்ட கொலை முயற்சிகளிலிருந்து தப்பியவர் என்றும் குறிப்பிட்டார். ஆயிரம் பேர் மட்டுமே இருக்க வேண்டிய மகர சிறைச்சாலையில் தற்பொழுது மூவாயிரத்திற்கும் அதிகமானோர் கைதிகளாக இருக்கின்றனர். இத்தகைய நெருக்கடியான சூழலில் அவரை வைத்திருப்பது அவரது உயிருக்கும் அரசியல் எதிர்காலத்திற்கும் அச்சுறுத்தலாக அமையலாம் என அஞ்சப்படுகிறது. அவர் தவறு செய்திருந்தால் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுங்கள், ஆனால் அவருக்கு வழங்கப்பட வேண்டிய முழுமையான பாதுகாப்பை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நீதிமன்ற உத்தரவின்படி நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு இல்லங்களில் உள்ள பதினாறு வயதிற்கு உட்பட்ட சுமார் மூவாயிரம் சிறுவர்களுக்கு பிறப்பு சான்றிதழ் இல்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். பெற்றோர் அல்லாத பாதுகாவலர்களின் அரவணைப்பு இல்லாமை மற்றும் அவர்களது அடையாளத்தை உறுதிப்படுத்த முடியாமை போன்ற காரணங்களால் இந்த சிறுவர்கள் கடுமையாக நெருக்கடிகளை எதிர்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். போதைப் பொருள் பழக்கம், திருட்டு, கொலை, திட்டமிட்ட குற்ற கும்பல்களின் செயல்பாடுகள் மற்றும் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபடுத்தப்பட்ட சிறுவர்கள் மற்றும் பாலியல் வன்முறைகளுக்கு ஆளான சிறுவர்கள் நீதிமன்ற நடவடிக்கை மூலம் நன்னடத்தை இல்லங்களில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த இல்லங்களில் அனாதரவாக வீதியில் கைவிடப்பட்ட சிறுவர்களும் அடங்குவர். பிறப்பு சான்றிதழ் இல்லாத காரணத்தினால் இந்த சிறுவர்களை முறையான பாடசாலை கல்வியில் இணைப்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இவர்கள் பதினெட்டு வயதை பூர்த்தி செய்து சமூகத்துடன் இணையும் போது முறையான அடையாள ஆவணங்கள் இல்லாதால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளை பெறுவதும் கேள்விக்குறியாகியுள்ளது. இந்த இக்கட்டான சூழ்நிலையை தவிர்க்க அரசாங்கம் புதிய நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அதன்படி பதிவாளர் நாயகம் திணைக்களம் ஊடாக குழந்தைகளின் தோற்றத்தை அடிப்படையாக கொண்டு உத்தேச வயது நிர்ணயிக்கப்பட்டு பிறப்பு சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது. தாய் அல்லது தந்தையின் விவரங்கள் இல்லாத பட்சத்தில் அந்த நன்னடத்தை இல்லங்கள் அமைந்துள்ள மாகாண ஆணையாளரின் பெயரை பாதுகாவலராக பயன்படுத்துவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தற்போது நாற்பத்தி ஆறு அரச நன்னடத்தை இல்லங்களிலும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களால் நடத்தப்படும் முன்னூற்றி எட்டு இல்லங்களிலும் மொத்தமாக ஒன்பதினாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி ஒரு சிறுவர் மற்றும் இளைஞர்கள் தங்கியுள்ளனர். இவர்களின் முதல் கட்டமாக பதினாறு வயதிற்கு உட்பட்ட மூவாயிரம் சிறுவர்களுக்கு விரைவில் பிறப்பு சான்றிதழ் வழங்கும் வேலை திட்டத்தை அமைச்சு ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மேலும் தெரிவித்துள்ளார். அன்று ஊடக நிறுவனங்கள் மீது தாக்குதல் நடத்தி அவற்றை கொளுத்தியவர்கள் இன்று ஊடக சுதந்திரம் பற்றி கதைப்பது சாத்தான் வேதம் ஓதுவது போல உள்ளது என்று பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசு ஊடக அடக்குமுறையை கையாள்வதாக எதிரணியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது தொடர்பில் ஊடகங்களின் கேள்விகளுக்கு பதில் அளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் ஊடக அடக்குமுறை கையாளப்பட்டது, ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டன, ஊடக நிறுவனங்கள் கொளுத்தப்பட்டன. இவ்வாறான செயலில் ஈடுபட்டவர்கள் என்று ஊடக சுதந்திரம் பற்றி கதைப்பது நகைப்புக்குரிய விடயமாகும். எமது ஆட்சியில் ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்படும். ஊடகங்கள் மற்றும் ஊடகவியலாளருக்குரிய உரிமைகள் நிச்சயம் பாதுகாக்கப்படும். ஊடக நிறுவனங்கள் உண்மையை எழுத வேண்டும். அவ்வாறு எழுதினால் எதற்கும் பயப்பட வேண்டியது இல்லை என்று தெரிவித்தார் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப். மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உள்ளடங்கலாக இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, மன்னார் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக இவ்வருடம் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி அன்று இரண்டு நபர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். அதன்படி கிடைத்த தகவலின் அடிப்படையில் மன்னார் போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு, மன்னார் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் குழுவும் இணைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டன. இதன்போது மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் உள்ள ஒரு விடுதியில் ஒரு கைக்குண்டுடன் மறைந்திருந்த மேற்படி குற்றத்தை திட்டமிட்ட பிரதான சந்தேக நபரும் அவருக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த ஒரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டன. சந்தேக நபர்கள் இருபத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி எட்டு வயதுடைய உயிலங்குளத்தில் வசிப்பவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளன. மன்னார் போலீஸ் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மன்னார் மாவட்ட மக்கள் மத்தியில் பாரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் புளோரிடாவில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். மத்திய கிழக்கின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமான சந்தர்ப்பமாக இது பார்க்கப்படுகிறது. ட்ரம்ப் பதவியேற்று பதினோரு மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் இரு தலைவர்களுக்கும் இடையிலான ஆறாவது சந்திப்பு இதுவாகும். இந்த சந்திப்பில் காசா போர் நிறுத்த உடன்படிக்கை குறித்து முன்னேற்றங்கள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சில முக்கிய விடயங்களில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய அரசுகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் நிலவி வரும் சூழ்நிலையில் இந்த சந்திப்பு மிகுந்த முக்கியத்துவம் பெறுகின்றது. சிரியாவின் புதிய அரசாங்கத்துடனான உறவு, ஈரானின் ஆயுத பலத்தை அதிகரிப்பதை கட்டுப்படுத்தல் மற்றும் லெபனானின் ஹிஸ்புல்லாவின் நிலைப்பாடு ஆகிய விவரங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசித்துள்ளன. கடந்த இரண்டு ஆண்டுகளாக காசா போரில் இஸ்ரேலிய பலமான இராணுவம் மற்றும் அரசியல் ஆதரவாளராக அமெரிக்கா இருந்து வருகிறது. இந்த நிலையில் இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான உறவு மற்றும் எதிர்கால கொள்கை முடிவுகள் எவ்வாறு அமையப் போகின்றது என்பதை இந்த சந்திப்பு தீர்மானிக்கும். இந்த சந்திப்பில் எடுக்கப்படும் முடிவுகள் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதியை ஏற்படுத்துவதில் அல்லது அடுத்த கட்ட நகர்வுகளில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என போரியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். பாமகவிலிருந்து அன்புமணி நீக்கப்பட்டதை அங்கீகரித்தும் தலைவராக ராமதாஸ் தேர்வு செய்யப்படுவதாக பாமக செயற்குழு மற்றும் பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் சேலத்தின் பாமக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நேற்று தொடங்கியது. பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி தலைமையில் பாமக இருதரப்பாக செயல்பட்டு வரும் நிலையில் குறித்த கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக சேலம் வந்த ராமதாஸ் கூட்டணி குறித்து முடிவு செய்ய பொதுக்குழு தனக்கு அதிகாரம் வழங்கும் என்றார். இந்த நிலையில் நடைபெற்ற பாமக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தலைவராக தேர்வு செய்து ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தேர்தல் கூட்டணி தொடர்பாக முடிவெடுக்கும் அதிகாரம் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் முடிவு ராமதாஸ் எடுப்பார் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் மூன்று நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குமரிக்கடல் மற்றும் அதை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும் எனவும் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும் எனவும் இன்றைய தினம் மற்றும் நாளைய தினம் தென்கிழக்கு தமிழகம் மற்றும் வடகிழக்கு தமிழகத்தில் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளும் பணிகள் தற்பொழுது மிக நெருக்கமாக உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையே போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என இரண்டாவது முறையாக அதிபராக பொறுப்பேற்றது முதல் ட்ரம்ப் கூறி வருகிறார். ஆனாலும் போரை நிறுத்த அவர் எடுத்த நடவடிக்கைகள் எதுவும் இதுவரையில் பெரிதாக கை கொடுக்கவில்லை. இந்த நிலையில் அமெரிக்காவின் புளோரிடாவில் அதிபர் ட்ரம்பை உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி சந்தித்து உரையாடினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்ப் போர் விவகாரம் தொடர்பாக ரஷ்ய அதிபர் புதினுடன் தொலைபேசியில் பேசியதாகவும் குறிப்பிட்டார். போர் நிறுத்த விவகாரத்தை பொறுத்தவரையில் ரஷ்யா தனது கட்டுப்பாட்டில் உள்ள உக்ரைன் பகுதிகளை தக்க வைத்துக் கொள்ளும் முயற்சியில் உள்ளதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதேபோல எதிர்காலத்தில் உக்ரைன் மீண்டும் ஆக்கிரமிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் அளிக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இன்றைய செய்தியோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.